இந்த பொன்னாடையை மதிப்பிற்குரிய முன்னாள் கூட்டுறவு நாணய சங்கத்தின் தலைவர் திருமலைச்சாமி அவர்கள் போற்றுவார்கள். அடுத்தபடியாக ஊராட்சியைச் சேர்ந்த ஒன்றிய கவுன்சிலர் நிதியிலிருந்து நமது வடகாசியம்மன் கோவில் வளாகத்தில் சிமெண்ட் தளம் ஏற்படுத்தி கொடுப்பதற்கு உறுதுணையாக இருந்த ஒன்றிய கவுன்சிலர் கணேச புஷ்பா அவர்களின் சார்பாக இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய முன்னாள் சேந்தமரம் கூட்டுறவு நாணய சங்கத்தின் செயலர் திரு ராமகிருஷ்ணன் அண்ணாச்சி அவர்களுக்கு நமது திருமலைச்சாமி அவர்கள் பொன்னாடை போற்றுவார்கள். நிர்வாகி சுரேஷ் அவர்களுக்கு காசிப்பாண்டி அவர்கள் பொன்னாடை போற்றுவார்கள். அடுத்தபடியாக கமிட்டி நிர்வாகி காசிப்பாண்டி அவர்களுக்கு சுரேஷ் அவர்கள் பொன்னாடை போற்றுவார்கள். சரி.